Sun Life தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். எல்லோரும் நன்றாக இருப்பீர்கள். இன்று 24/1/2025 வெள்ளிக்கிழமை, தை மாதம் 11ஆம் நாள், தசமி திதி இன்று இரவு 7:25 வரை. அனுஷம் நட்சத்திரம் இன்று நாள் முழுமைக்கும் இருக்கிறது. இந்த நாளின் ஒரு சிறப்பு அம்சமாக ஆயில்யம், கேட்டை, ரேவதி ஆகிய புதனின் 3 நட்சத்திரங்களில் பிறந்தவர்கள் எல்லோருக்குமே தாராபலமுள்ள இனிய நல்ல நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. மேற்கண்ட 3 நட்சத்திரங்களில் பிறந்தவர்கள் ஒரு பொருளை விற்பதற்கோ வாங்குவதற்கோ உகந்த பணவரவு கிடைக்கக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமையும். அதே போல அவரவர்களுடைய வேலை, தொழில், வியாபாரம், விவசாயம் மற்றும் சொந்த வாழ்க்கை அமைப்புகளில் சுப விஷயத்தை முன்னெடுத்து செய்து அதன் மூலமான வெற்றிகள், தனலாபங்களை அடையக்கூடிய நல்ல நாளாக அமைந்திருக்கிறது இன்று. அடுத்து 12 ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்களை பார்க்கலாம். மேஷராசிக்காரர்களுக்கு சந்திரன் 8இல் மறைந்திருக்கின்ற சந்திராஷ்டம நாள் இன்னைக்கு. எப்போவுமே சந்திராஷ்டமத்தன்னைக்கு சந்திரன் உங்களுக்கு நீச்சம் என்கின்ற ஒரு நிலைமையில தான் இருப்பார். இன்னைக்கு பாருங்க, கூடுதலாக தேய்பிறை அமைப்புகள் இருந்தாலும் கூட குருவின் பார்வையில் இருக்கிறாரே, அதனால பெரிய அளவில் சாதகமற்ற தன்மைகள், பண இழப்புகள் போன்றவைகள் கண்டிப்பாக சந்திராஷ்டம நாளில் வராது. ஆனாலும் ஒண்ணுங்க, 8ல் சந்திரன் மறையும் போது மனசு கொஞ்சம் குழப்பமா இருக்கும் அப்படின்னு ஜோதிட மூலநூல்கள் பெரியவங்கெல்லாம் சொல்லியிருக்கிறாங்க. ஆக ஏதாவது ஒரு முக்கியமான முடிவு இன்னைக்கு எடுக்கிறத கொஞ்சம் தள்ளி வச்சுட்டு ஒரு 2 நாள் கழித்து எடுத்துக்கலாம். ஒரு எதையும் ஒரு முக்கியமான முடிவு எடுக்கிறதுக்கு முன்னாடி அப்பா அம்மா மாதிரி வீட்டில் உள்ள பெரியவங்களை கேட்டுக்கிறது, அல்லது முடிவே எடுக்காமல் ஒத்தி வைக்க வேண்டிய சந்திராஷ்டம நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. மற்றபடி சந்திரன் குருவின் பார்வையில் இருக்கிறனால பணப்பிரச்சனைகள் எதுவும் வராது, மனப்பிரச்சனைகளும் எதுவும் இருக்காது. ஆஸ் யூஷுவலாக என்னென்ன விஷயங்கள் எப்படி போய் கொண்டிருக்கிறதோ அதே மாதிரி தான் போகும். ஆயினும் ஒரு நேரத்தில் ஒரு நிலையில மற்றவர்களை நம்பாம, அடுத்தவங்களை நம்பி எந்த ஒரு விஷயத்தையும் செய்யாம, 1க்கு 2 தடவை நம்மளே நம்மளை பற்றி நாம் செய்ய போகின்ற விஷயத்தை பற்றி செக் செய்து கொண்டு நேரடியாக நீங்களே காரியமாற்ற வேண்டிய நாளாக அமைஞ்சிருக்குங்க. சந்திரன் 8இல் மறைந்திருக்கின்ற சந்திராஷ்டம நாளான இன்னைக்கு. ரிஷபராசிக்காரர்களுக்கு சந்திரன் 7ஆம் இடத்தில் குருவின் பார்வையில் அமர்ந்திருக்கின்ற அற்புதமான நல்ல நாளாக இந்த நாள் அமையும். கணவன் மனைவி இணக்கமான உறவுகள் இன்றைக்கு இருக்கக்கூடிய தன்மைகள் உண்டு. ஒருவரை ஒருவர் அப்படியே முறைச்சிக்கிட்டு நீ என்ன கேட்கறது நான் என்ன சொல்றது என்கின்ற மாதிரி குடும்பத்துக்குள்ளேயே கொஞ்சம் குழப்பங்கள் இருக்கக்கூடியவர்கள் அனைவருக்குமே கொஞ்சம் விட்டு கொடுத்து போகக்கூடிய மனோபாவங்கள் வந்து நம்முடைய கணவன் நம்முடைய மனைவி என்கின்ற ஒரு ஃப்ளெக்சிபிள் உணர்வுகள் வரக்கூடிய ஒரு நல்ல நாளாக இந்த நாளை ரிஷபராசிக்காரர்கள் எல்லாருக்குமே சொல்லலாங்க. கணவன் மனைவியை பற்றி சொல்லிட்டீங்க. கல்யாணம் ஆகாதவங்களுக்கு என்ன, எதிர்பாலினத்தவரின் மீது ஒரு ஈர்ப்பு ஏற்படக்கூடிய அமைப்பு, காதலன் காதலி உறவுகள் நன்றாக இருக்கக்கூடிய தன்மை. அதை விட மேலாக இன்னைக்கு ப்ரொப்போசல் என்று சொல்லப்படக்கூடிய ஒருத்தரை பார்த்து இவர் நமக்கு வாழ்க்கைக்கு தேவையானவர், இவர் வந்து நம்முடைய வாழ்க்கையில வந்தார்னா அது சரியாக இருக்கும் என்பது போன்ற அமைப்பில் உங்களுடைய விருப்பத்தினை நேர்மையான முறையில் எதிர்பாலினத்துடன் தெரிவித்து சம்மதம் வாங்கக்கூடிய நாளாகவும் இந்த நாள் அமையுங்க. அருமையாக நட்புகள் உருவாகக்கூடிய நாளாகவும் இந்த நாளை சொல்லலாம். எதுலேயுமே மனசு கொஞ்சம் தெளிர்ச்சியாக ஒரு நல்ல புத்துணர்ச்சியோடு இருக்கும். சந்திரன் பார்ப்பதும் சந்திரனை குறுபார்ப்பதும் மிகப்பெரிய யோக அமைப்புகள் இல்லையா? ஆகவே எல்லாவற்றிலும் ஒரு நன்மைகள், ஒரு சங்கடங்கள் இல்லாத நிலைமைகள் ஏற்படக்கூடிய சுப நாளுங்க ரிஷபராசிக்காரர்கள் அனைவருக்குமே இன்றைக்கு. மிதுனராசிக்காரர்களுக்கு ஆறாம் அதிபதி இன்றைக்கு ஏதேனும் ஒரு சூழ்நிலையில குருவின் பார்வையில் இருக்கக்கூடிய அருமையான யோக நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. எல்லா நிலைமைகள்லையும் ஆறாம் இடத்துல சந்திரன் இருந்தாலே உபசயஸ்தானங்கள்னு சொல்லுவோம். அந்த இடத்துல இருந்தாலே கடன், நோய், வம்பு, வழக்கு, அசிங்கம், கேவலம் போன்றவைகளை தவிர்ப்பார், தீர்ப்பார் அப்படின்னு ஜோதிட மூல நூல்களில் சொல்லப்பட்டிருக்குங்க. கடன் சார்ந்த விஷயங்கள்ல கவலைகள் இருப்பவர்கள் எப்பவுமே நம்மளை ஏற்றுக்கிட்டே இவர் இருக்கிறாரியா, இவர் நமக்கு ஆகாதவராகவே போயிட்டாரு, என்ன சொன்னாலும் புரிஞ்சிக்க மாட்டேன்றார் என்கின்ற மாதிரியாக ஒரு மாதிரியான கலக்கத்தை கொடுக்கக்கூடியவர்கள் இன்றைக்கு மனசு மாறி உங்களுக்கு சாதகமான நன்மைகளை செய்யக்கூடியவராக மாறக்கூடிய அமைப்புகள் உண்டுங்க. வேலை ஸ்டாண்டர்ட் ஆகிறது கூட இந்த வாரத்திலேயே நடக்குங்க. ஒரு தற்காலிக வேலையில் இருக்கிறேன், பிடிச்சமில்லாத வேலையில் இருக்கிறேன், இந்த வேலைக்கு போகலான்னு இருக்கிறேன், இந்த வேலையை விடலான்னு இருக்கிறேன், ஏதாவது ஒரு வேலையை பற்றி குழப்பமான நிலைமைகளிலே இருந்து கொண்டிருந்த மிதுனராசிக்காரர்கள் எல்லாருக்குமே ஒரு ஸ்டாண்டர்டான முடிவுகள் தேடி வரக்கூடிய நாளாகவும் இந்த நாள் அமையும். ஆரோக்கியம் பெரும்பாலும் இன்னைக்கு நல்லா இருக்கும். நல்ல விதத்தில் ஒரு 60 வயசுக்கு மேற்பட்டவர்களுக்கு நம்ம உடம்புக்கு ஒன்றும் இல்லைங்க, நம்ம இன்னும் கொஞ்ச நாள் நல்லபடியாக ஆரோக்கியமாக இருப்போம் என்கின்ற புத்துணர்வுகள் வரக்கூடிய அருமையான யோக நாள் இன்றைக்கு. கடகராசிக்காரர்களுக்கு ராசிநாதன் சந்திரன் 5ஆம் இடத்துல நீச்சனாக இருந்தாலும் கூட கஜகேசரி யோகம், குருச்சந்திர யோகம்னு சொல்லப்படக்கூடிய குருவின் கேந்திரத்துல சந்திரனும் சந்திரகேந்திரத்துல குருவும் இருக்கக்கூடிய சுப நாள் இன்னைக்கு. தேய்பிரையா தான் இருக்கிறார். ஆனாலும் ராசிநாதன் குருவின் பார்வையில் இருக்கிறனால ஒரு சிறப்பு நன்மைகள், ஒரு முன்னேற்றமான ஒரு உற்சாக துள்ளல்கள் இருக்கக்கூடிய ஒரு யோக நாளாகவே இந்த நாள் அத்தனை கடகராசிக்காரர்களுக்கும் இருக்கக்கூடிய தன்மைகள் உண்டுங்க. இந்த வருஷம் பிறந்ததுலேருந்தே கடகராசிக்காரர்களுக்கு படிப்படியாக நன்மைகள் ஏற்படுகின்றன, மாற்றங்கள் வந்து கொண்டிருக்கின்றன அப்படின்னு சொன்னேன் இல்லையா? புலி வருகிறது புலி வருகிறதுன்னு சொல்லிக்கிட்டே இருக்க முடியாதுல்ல, என்னைக்காவது ஒரு நாள் புலி வந்து தானே தீரணும். அந்த மாதிரியாக மாற்றங்கள் வரக்கூடிய தன்மைகள் முக்கியமாக எல்லா நிலைமைகளையும் பணப்பிரச்சனை, மனப்பிரச்சனை, குடும்ப பிரச்சனை போன்றவைகள் மன அழுத்தம் தரக்கூடிய அத்தனை சங்கடமான நிகழ்வுகளையும் நீங்கள் தைரியமாக எதிர்கொள்ளக்கூடிய அனைத்தும் சிறப்பாக உங்கள் பக்கம் சாதகமாக மாறக்கூடிய ஒரு சுப நாளாக கடகராசிக்காரர்களுக்கு இந்த நாளை சொல்லலாங்க. பிள்ளைகளை பற்றிய கவலைகள் விலகும். அதிர்ஷ்டம் இல்லையே என்கின்ற எண்ணத்தில் இயக்கத்தில் இருந்தவர்கள் எல்லாருக்குமே அதிர்ஷ்ட வாய்ப்புகள் உருவாகக்கூடிய சுப நாளுங்க கடகத்தினர் எல்லோருக்கும் வயதிற்கு ஏற்றாற் போல இன்றைக்கு.
சிம்மராசிக்காரர்களுக்கு பயணங்களையும் விரயங்களையும் குறிக்கக்கூடிய 12ஆம் அதிபதியான சந்திரன் இன்றைக்கு 4ஆம் இடத்துல சுகஸ்தானத்தில் இருக்கிறார். சுகப்பிரயாணங்கள், சுகப்பயணங்கள் ஏற்படக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். தொழிலுக்காக இல்லாமல் குடும்பத்திற்காக பிரயாணங்கள் ஏற்படக்கூடிய அமைப்புகள் இன்னும் 2 வாரத்திற்குள்ள உங்களுக்கு கண்டிப்பாக உண்டு. ஏதேனும் ஒரு நிலையில குடும்ப நன்மைக்காக, குடும்ப மேன்மைக்காக அல்லது குழந்தைகளோடு கணவன் மனைவிகளோடு சேர்ந்து போகக்கூடிய அமைப்புகள் கண்டிப்பாக இப்போது சிம்மராசிக்காரர்களுக்கு இருக்குங்க. சிம்மராசிக்காரர்களுக்கு இப்போது 4ஆம் இடத்துல குருவின் பார்வையில் சந்திரன் இருப்பது என்பது வீடு வாகனம் சார்ந்த விஷயங்களே நல்லவைகள் நடக்கக்கூடிய அமைப்பு. வயதான தாயாருடைய ஒரு ஆரோக்கியத்தை பற்றி கவலைப்பட்டு கொண்டிருந்தவர்கள், அம்மா இன்னும் கொஞ்ச நாள் கண்டிப்பாக இருக்கணும், நல்ல மருத்துவ வசதிகளை அவங்களுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கிறோன்னு அம்மாவுக்காக மனசு கஷ்டத்தில் இருக்கக்கூடியவர்கள் அனைவருக்குமே தாய் என்கின்ற தெய்வம் இன்னும் நீடித்து வாழும் என்கின்ற நம்பிக்கை, அதற்கான அத்தனை அமைப்புகளும் உருவாகக்கூடிய ஒரு சுப நாளாகவே இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. கல்வி மேன்மைகள் கிடைக்கக்கூடிய அமைப்புகள் சிம்மராசிக்கார இளைய பருவத்தினர், ஒரு 15 வயசுலேருந்து 20 வயசுக்குள்ள இருக்கக்கூடிய அத்தனை சிம்மராசிக்கார மாணவ பருவத்தில் இருக்கக்கூடிய மாணவ கண்மணிகளுக்கு கல்வி அமைப்புகள் எல்லாமே சிறப்பாக இருக்கக்கூடிய நல்ல நாளுங்க சிம்மத்திற்கு இன்று. கன்னிராசிக்காரர்களுக்கு சகாயஸ்தானம்னு சொல்லப்படக்கூடிய 3ஆம் இடத்துல சந்திரன் குருவின் பார்வையில் இருக்கிறார். இது ஒரு மிகப்பெரிய நல்ல மாற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒன்று. சகாயம்னா ஆதரவு, உதவி. இதுவரைக்குமே நம்ம கேட்டும் செய்யாதவர்கள்லாம் இன்னைக்கு வந்து கேட்காமலேயே செய்யக்கூடிய அமைப்புகள் இன்றைக்கு உண்டு. கன்னிராசிக்காரர்களுக்கு பெரும்பாலான கிரகங்கள் சாதக அமைப்பில் இருக்கின்றதை அடிக்கடி நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். அந்த அமைப்பை உறுதி செய்கின்ற விதமாக இன்றைக்கு 3ஆம் இடத்துல குருச்சந்திர யோகம் ஏற்படுகின்ற காரணத்தினால் உறவுகள் நன்றாக இருக்கக்கூடிய தன்மை, குறிப்பாக சகோதர உறவு இன்றைக்கு நல்லா இருக்கும். தம்பி தங்கைகள்கிட்ட இது வரைக்கும் என்ன எதிர்பார்த்திருந்தோமோ, நான் செஞ்சு கொடுத்தாங்க, அவங்க சரியாக வச்சுக்கல, அதை தங்கையுடைய வாழ்க்கை எப்படி இருக்குது, தம்பியுடைய வாழ்க்கை இருக்குது, தம்பியுடைய பொருளாதார நிலைமை எப்படி இருக்குது என்று அண்ணன் தம்பி உறவுகளில் கொஞ்சம் ஒரு மாதிரி இடிக்குது கொல்லுது அப்படின்னு சொல்கிற மாதிரியான இருக்கக்கூடியவர்கள் எல்லாருமே இன்றைக்கு என்னுடைய தம்பி, என்னுடைய தங்கை, என்னுடைய அண்ணன்னு கூடி குழவக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமையுங்க. தன்னம்பிக்கை கொஞ்சம் ஒரு பெருமையான ஒரு நல்ல அமைப்பிலேயே இருக்கும். எதையும் சாதிக்க முடியும் என்கின்ற அமைப்பு இன்றைக்கு கண்டிப்பாக உண்டு. சாதிக்கவும் செய்வீங்க. சாதிக்கணும்னு நினச்சா மட்டும் போராது இல்லையா, அது அப்படியே நடக்கணும் இல்லையா. எதையும் சாதுரியமாக சமாளிக்கக்கூடிய, சாதுரியமாக சாதிக்கக்கூடிய வாய்ப்புகள் உருவாகக்கூடிய நல்ல நாளுங்க கன்னிக்கு இன்றைக்கு. துலாம் ராசிக்காரர்களுக்கு ஜீவனாதிபதியான சந்திரன் இன்றைக்கு 2ஆம் இடத்துல குருவின் பார்வையில் இருக்கிறார். வாக்குஸ்தானத்தில் போய் இன்றைக்கு ஜீவனாதிபதி இருக்கிறதுன்றது பேசி பிழைப்பவர்கள் என்று சொல்லப்படக்கூடிய, அதாவது வாய்ஸ் என்ற அமைப்பில் இருக்கக்கூடிய அல்லது புனிதமான ஆசிரிய பணி, அடுத்தவர்களை காப்பாற்றக்கூடிய உயரிய பணியான வழக்கறிஞர் துறை போன்ற அமைப்புகளில் இருக்கக்கூடியவர்களுக்கு நல்லவைகள் நடக்கக்கூடிய அமைப்புகள் இன்றைக்கு உண்டு. இது இன்னைக்கு மட்டும் இல்லை, இந்த வாரம் முழுக்கவே கண்டிப்பாக நீடிக்கும். எல்லா நிலைமைகள்லையும் ஒரு மாதிரியான ஸ்ட்ரெஸ்ஸு, டார்கெட் போன்ற அமைப்புகளில் மாட்டிக்கொண்டு இருக்கக்கூடிய, தொழில் ரீதியாக கொஞ்சம் சிக்கல்களில் இருக்கக்கூடிய, வேலையை மாறிடலாமா, தொழிலை மாற்றிடலாமா, இந்த மாதிரியான அமைப்புகளை முன்னெடுத்து செய்யலாமா, அல்லது இதை இப்படி பண்ணலாமா என்கின்ற மாதிரியான ஒரு ரிஸ்க் எடுக்கக்கூடிய காரியத்தை செய்ய தயங்கி கொண்டிருக்கக்கூடிய துலாம் ராசிக்காரர்கள் அனைவருக்குமே நல்லவைகள் நடக்கக்கூடிய, யோக பலன்கள் நடக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு.
தனம், வாக்கு, குடும்பம் மூன்றுமே நன்றாக இருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையில யார் கணவனாக வருவார், யார் மனைவியாக வருவார் என்பதற்கான அடையாளங்கள் தெரியக்கூடிய அமைப்பு. நிச்சயதார்த்தம், திருமணம் போன்றவைகள் இந்த மாதம் இன்னும் 3 மாதத்துக்குள்ள நடக்கக்கூடிய நிறைவுகள் அதிகம் இருக்கக்கூடிய நல்ல நாளுங்க துலா ராசிக்காரர்கள் எல்லோருக்குமே இன்றைக்கு. விருச்சிகராசிக்காரர்களுக்கு ராசியிலேயே சந்திரன் குருவின் பார்வையில் இருக்கக்கூடிய ராசிநாதனுடைய பலவீனத்தை அப்படியே நீக்கக்கூடிய அருமையான நாளா இந்த நாள் அமைஞ்சிருக்கு. பாக்கியஸ்தானாதிபதி இன்றைக்கு ராசியில் இருக்கிறார் இல்லையா? பாக்கியங்கள் அத்தனையும் குறைவர கிடைக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். பாக்கியங்கள்னா என்ன? அவங்கவுங்க வயதுக்கு ஏற்றாற் போல தான். சின்ன சின்ன பருவத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கு கல்வி பாக்கியம், கல்வியில் நல்ல விஷயங்கள் நடக்கணும், ஸ்கூலுக்கு நிம்மதியாக போகணும், ஸ்கூலுக்கு போகிறதுக்கான வாய்ப்புகளை தாய் தந்தை கொடுக்கணும். அதற்கடுத்த ஸ்டேஜ் வந்துட்டாங்கன்னா வேலை சம்பந்தப்பட்ட விஷயங்கள் நல்லா இருக்கணும், விருப்பப்பட்ட வேலை கிடைக்கணும். அதனை அடுத்து வாழ்க்கை அமைவது, கணவன் மனைவி அமைவது போன்ற பாக்கியம், தம்பதிகளுக்கு குழந்தை பாக்கியம், வயதானவங்களுக்கோ சின்னவங்களை பார்த்து பிள்ளைங்களை பார்த்து நல்லா இருக்கணும்னு நினைக்கக்கூடிய அமைப்பு. ஆக வயதிற்கேற்ற வகையில் பாக்கியங்கள் அப்படியே வித்தியாசப்பட்டு கொண்டே போகிறது இல்லையா? அதே மாதிரி இப்போது விருச்சிக ராசிக்காரர்களுக்கு வயதிற்கு ஏற்ற வகையில் பாக்கியங்கள் கிடைப்பதற்கான ஆரம்பங்கள் இருக்கக்கூடிய அருமையான நல்ல நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. ராசியில சுபச்சந்திரன் குருவின் பார்வையில் உட்கார்ந்துருக்கிறதுனால மனசும் உடம்பும் கொஞ்சம் தெளிவாக இருக்கும். எதையும் சமாளிக்க முடியும் என்கின்ற அளவிற்கு மனம் போகின்ற வேகத்திற்கு உடல் ஒத்துழைக்கக்கூடிய அருமையான யோகமான சிறப்பு நன்மைகள் கிடைக்கக்கூடிய நல்ல நாளுங்க விருச்சிக ராசிக்காரர்கள் எல்லோருக்குமே இன்றைக்கு. தனுசு ராசிக்காரர்களுக்கு சாதகமற்ற தன்மைகளை கொடுக்கக்கூடிய 8ஆம் அதிபதியான சந்திரன் இன்றைக்கு நீச்சனாகி 12இல் மறைந்து குருவின் பார்வையில் இருக்கிறார். பொதுவாகவே சந்திரன் பலவீனமானாலே தனுசு ராசிக்காரர்களுக்கு நல்லது நடக்கும். எதிரி கெட்டு போயிடுறாரு இல்லையா? உங்களுடைய ராசிக்கு அவர் 8ஆம் அதிபதி, எதிரி சாதகமற்ற பலன்களை கொடுக்கக்கூடியவர். அப்போ அவர் வந்து கொஞ்சம் பலவீனமாகிறார் அப்படின்னா, பலவீனமாகி சுபத்துவம் அடைந்தால் இன்னும் கூடுதல் நன்மைகள் இருக்கும். எதிர்பாராத அதிர்ஷ்டங்கள் இருக்கக்கூடிய தன்மை, பங்குச்சந்தை, யூக வணிகம் போன்ற அமைப்புகளில் லாபங்கள் கிடைக்கக்கூடிய தன்மை, யார் நமக்கு கெட்டது பண்ணுவாங்க அப்படிங்கிறத அடையாளம் பண்ண தெரிஞ்சுக்கக்கூடியது. நல்லது பண்ணுவாங்கன்னு இல்லை, யார் நம்மளை கெடுப்பாங்க, யார் நம்மக்கிட்ட போலியாக பழகுறாங்க, இவர்கிட்ட இருந்து என்ன மாதிரியான விஷயங்களை எதிர்பார்க்கலாம் என்பதில் ஒரு தீர்க்கமான முடிவுகள் வரக்கூடிய, எதிரிகளை போலிகளை அடையாளம் கண்டுபிடிக்கக்கூடிய ஒரு அருமையான நாளாக இன்னைக்கும் நாளைக்கும் தனுசு ராசிக்காரர்கள் எல்லாருக்கும் அமைஞ்சிருக்கு. சிலருக்கு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தூரமான இடங்களுக்கு பயணங்கள் இருக்கும். குறிப்பாக வடக்கு வடமேற்கு திசைகளில் பயணங்கள் வந்து அந்த பயணங்களின் முடிவில் நல்லதுகள் நடக்கக்கூடிய அமைப்புகள் உண்டு. வெளிநாடு வெளிமாநிலம் போன்ற ஏற்கனவே தூர இடங்களில் இருக்கக்கூடிய தனுசு ராசிக்காரர்களுக்கு இருக்கிற இடத்திலேயே நல்லவைகள் நடக்கக்கூடிய ஒரு அத்தனை அமைப்புகளும் கை கொடுக்கக்கூடிய சிறப்பு நல்ல நாளுங்க தனுசு ராசிக்காரர்களுக்கு இன்றைக்கு. மகர ராசிக்காரர்களுக்கு 7ஆம் அதிபதினு சொல்லப்படக்கூடிய கலத்திர ஸ்தானாதிபதியான கணவன் மனைவி உறவுகளை குறிக்கக்கூடிய சந்திரன் இன்றைக்கு லாபஸ்தானம்னு சொல்லப்படக்கூடிய 11ஆம் இடத்துல குருவின் பார்வையில் இருக்கிறார்.
கணவனாலேயோ மனைவினாலேயோ நண்பர்களாலேயோ பிற உறவுகளாலேயோ லாபங்கள் கிடைக்கக்கூடிய தன்மைகள் இன்றைக்கு உண்டு. குறிப்பாக இன்றைக்கு மனைவி சொல்லே மந்திரம் என்பதை மகர ராசிக்கார ஆண்கள் வந்து அப்படியே ஒத்துக்குவீங்க. அப்பா அந்த மாதிரி ஒரு பெண் வந்து ஒரு மாதரசி வந்து எனக்கு வந்து ஒரு மனைவியாக வாச்சாங்க, இவங்க வந்ததுக்கு அப்புறம் தான் என் வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருந்தது, இவங்க பேச்சை கேட்டு கேட்டு ஓரளவுக்கு வாழ்க்கையை நகர்த்திட்டு போகிறேன், இவங்க பேச்சை என்னைக்கு கேட்கலையோ அன்னைக்கெல்லாம் கொஞ்சம் சிரமப்படுவேன் என்கின்ற மாதிரி மனைவியை பற்றி பெருமிதப்படுத்தக்கூடிய அத்தனை அமைப்புகளும் நடக்கக்கூடிய நாளாக மகர ராசிக்கார ஆண்களுக்கு இருக்கும். பெண்களுக்கு பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு ஒரு கணவனால் நிம்மதிகள் இருக்கக்கூடிய தன்மை. வாழ்க்கை துணை அமைப்புகளில் இது வரைக்கும் அவருக்கு உடம்பு சரியில்லை, அவருக்கு வேலை சரியில்லை, அவர் கடன் வாங்கி வச்சிருக்கிறாரு, இப்படி அவஸ்தைப்படுறாரு, அப்படி அவஸ்தைப்படுறாரு, நமக்காகத்தான் கஷ்டப்படுறாரு, குழந்தைகளுக்காக கஷ்டப்படுறாரு, குடும்பத்துக்காக கஷ்டப்படுறாரு, இந்த மனுஷனுக்கு எப்போ விடியுமோ தெரியலையே என்கின்ற மாதிரி கணவர் பேரிலிருந்து வந்த ஆதங்கங்கள் அத்தனையும் விலகக்கூடிய மகர ராசிக்காரர்களுக்கு விடிவுகள் பிறந்துவிட்ட நல்ல நாளுங்க இன்றைக்கு. கும்பராசிக்காரர்களுக்கு ஆறாம் அதிபதியான சந்திரன் இன்றைக்கு தொழில் ஸ்தானம்னு சொல்லப்படக்கூடிய 10ஆம் பாவத்தில் இன்னைக்கு இருக்கிறார். பதவி உயர்வு, சம்பள உயர்வு, ஒரு மாதிரியான கிரேட் 1 போஸ்ட் மாதிரியான சில விஷயங்கள் கிடைக்கக்கூடிய அருமையான நாளாக இந்த நாள் இருக்கும். மேற்படிப்பு படிக்கக்கூடியவர்கள் அனைவருக்குமே அதற்கான வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய நாளாக இந்த நாளை சொல்லலாம். வியாபார பெருமக்களுக்கு வளர்ச்சிக்கான சுப கடன்கள் கிடைக்கக்கூடிய அமைப்புகள் உண்டு. கடன் கும்பராசிக்காரங்க பயந்துராதீங்க. 2 வருஷமாவே கடன்னாலே கைகாலெல்லாம் ஆடுது கும்பராசிக்காரர்களுக்கு அப்படிங்கிறது தான் உண்மை. ஆனால் வளர்ச்சிக்கான கடன், அதாவது அசுப கடனாக இல்லாமல் ஒரு தொழில் ஆரம்பிப்பதற்கு, தொழிலை வளர்ப்படுப்பதற்கு, ஏதேனும் ஒரு நிலையில நல்லவைகள் நடப்பதற்கு, பொருட்சேர்க்கை ஏற்படுவதற்கான சுப கடன்கள் இன்றிலிருந்து ஒரு வாரத்திற்குள் ஏற்படக்கூடிய நாளாகவும் இந்த நாள் கண்டிப்பாக அமையும். எல்லாம் இனிமேல் திட்டமிட்டபடி நிறைவேறும் என்கின்ற தன்னம்பிக்கை வரக்கூடிய அமைப்புகளும் இப்போதைக்கு உண்டு. அப்பா அம்மா தயவு இது வரைக்கும் இல்லாதவர்கள், அம்மா ஆதரவு கொடுக்கல, அப்பா வந்து இதை செஞ்சு கொடுக்கல என்கின்ற மாதிரி குடும்பத்தில் மூத்தவர்கள் என்னை கவனிக்காமல் விட்டு விட்டார்கள் என்கின்ற குழப்பத்தில் இருக்கக்கூடிய கும்பராசிக்காரர்களுக்கு அவர்கள் உங்களை புரிந்து கொள்ளக்கூடிய, அவர்களுடைய ஆதரவுகள் கிடைக்கக்கூடிய நல்ல நாளுங்க கும்பத்திற்கு இன்றைக்கு. மீனராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டங்கள் கிடைக்கக்கூடிய சுப நாள் இன்றைக்கு. ஐந்தாம் அதிபதி பாக்கியஸ்தானம்னு சொல்லப்படக்கூடிய 9ஆம் இடத்துல இருக்கிறார். பஞ்சமஸ்தானமும் பாக்கியஸ்தானமும் இன்றைக்கு தொடர்புகளில் இருக்கக்கூடிய அதே நேரத்தில் குருவின் பார்வையும் 9ஆம் இடத்திற்கு கிடைக்கிறது. மிகப்பெரிய யோக பலன்களை கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல அமைப்பு. இது வரைக்கும் எனக்கு அதிர்ஷ்டமே இல்லைங்க, இப்படி இல்லைங்க, அப்படி இல்லைங்க, என்ன இருந்தாலும் நானே என்னுடைய கையை ஊண்டி தான் எந்திரிக்க வேண்டியிருக்கு, பாதி கிணறு தாண்டதுக்குள்ளே மூச்சு அப்படியே முட்டி போகுது என்கின்ற மாதிரியாக நம்முடைய வாழ்க்கை இன்னும் எத்தனை நாளைக்கு தான் இப்படி திக்கல் திணறல்லையே போய்க்கின்றிருக்க போகிறது தெரியவில்லையே என்கின்ற எண்ணத்தில் இருப்பவர்களுக்கு நல்ல நிறைவான மாற்றங்கள் ஏற்படக்கூடிய யோக நாளாக இந்த நாள் அமையும். குழந்தைகள் சார்ந்த விஷயங்கள் நல்லா இருக்கும். குழந்தைகளுக்கான படிப்பு மலைப்பை தருகிறது. எப்பா மெடிக்கல் படிக்கணும்னது, அப்படி படிக்கணும்னது, இப்படி படிக்கணும்னது, படிக்க வைக்கிறதுக்கு நான் ஃபீஸ் கட்டுறதுக்கு எங்கே போவேன்னு தெரியலையே, இந்த மாதிரியான எண்ணங்கள் இருக்கிறவங்களுக்கு கவலைப்படாதீங்க. நீங்கள் அதுக்கு தகுதியானவங்க தான். குழந்தைகள் ஆசைப்படுகின்ற கல்வியை கொடுக்கக்கூடிய அளவிற்கு உங்களுக்கு வருமானம், வசதி வாய்ப்புகள் வரும் என்பதற்கான அடிப்படை அம்சங்கள் உருவாகக்கூடிய, எதுலேயும் ஒரு தன்னம்பிக்கை கிடைக்கக்கூடிய அருமையான யோகமான நல்ல நாளாக அமைஞ்சிருக்குங்க மீனராசிக்காரர்கள் எல்லோருக்குமே இன்றைக்கு. இதுவரை 12 ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்களை பார்த்தோம். அடுத்து ஜோதிட சந்தேகத்திற்கான விளக்கத்தை பார்க்கலாம். இன்றைக்கு நம்முடைய Sun Life தொலைக்காட்சி நேயர் கேட்டு இருக்கக்கூடிய ஒரு சுவாரஸ்யமான கேள்வி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஐயா சுக்கிரன் அப்படின்னாலே உடம்பு அப்படியே சிலு சிலுன்னு ஆயிடுதே, சுக்கிரதசை வருதுன்னா ரொம்ப அப்படியே அப்படியே ஆவலாக எதிர்பார்க்கிறோமே, அப்போ சுக்கிரன் எப்பவுமே நன்மையை மட்டுமே தரக்கூடிய கிரகம் தானா? நீங்கள் தான் குரு சுக்கிரன் ரெண்டு பேருமே நல்லது செய்வாங்கன்றீங்க, சுக்கிரனால தீமைகளே ஏற்படாதா அப்படிங்கிற ஒரு கொக்கி போடுற மாதிரியான ஒரு கேள்வியை இன்றைக்கு நம்முடைய ஒரு நேயர் ஒருவர் கேட்டு இருக்கிறார். உண்மையிலேயே 9 கிரகங்களும் நன்மையை தரும், 9 கிரகங்களும் தீமையை தரும். இயற்கை சுபர்கள், இயற்கை அசுபர்கள் என்கின்ற கேட்டகரியில் இயற்கை சுபர்கள்னு இவங்க வந்தாலும் கூட சுக்கிரன் தீமையை கொடுக்கக்கூடிய அமைப்பில் வந்துட்டார்னா கிட்டத்தட்ட எல்லா அமைப்புகளையும் ஒரு கெட்டுப்போன நிலைகள் நிச்சயமாக உண்டு. சில நேரங்களில் பாருங்களேன், எல்லாருடைய வாழ்க்கையும் நம்மக்கிட்ட நல்லா இருக்கிறது இல்லைங்க. நம்மள ஒருத்தருக்கோ ரெண்டு பேருக்கோ மன வாழ்க்கை சரியில்லாமல் போயிடுதுங்கல்ல இல்லையா? ஒரு நல்ல கணவன் அமையாமல் போயிடுறாரு, நல்ல மனைவி அமையாமல் போயிடுறாங்க, அல்லது இவங்க ரெண்டு பேருக்குள்ள டிவோர்ஸ் ஆகிடுது, ஒருத்தருக்கு கல்யாணமே ஆக மாட்டேங்குதுங்க, லேட்டாகிக்கிட்டே இருக்குது. ஒருத்தருக்கு 21 வயசுல கல்யாணம் ஆகிடுது, ஒருத்தருக்கு 25 வயசுல கல்யாணம் ஆகிடுது, ஒருத்தருக்கு பார்த்தா 35 வயசு வரைக்கும் கல்யாணமே ஆக மாட்டேங்குது. 30 வயசு வரைக்கும் அப்படியே அப்பா அம்மா கவலைப்படுறாங்க, இப்படியாவது அப்படியாவதுன்னு நினைக்கிறோம். இதுக்கு எல்லாத்துக்கும் சாட்சாத் இந்த சுக்கிரன் என்கின்ற மகானுபாவர் தான் நிச்சயமான காரணம். ஆக தீமையை தருவாரா அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னு சொன்னா, தீமையை தள்ளி நன்மையை தள்ளி வைப்பார், சில நேரங்களில் தீமையும் தருவார். எப்படிப்பட்ட அமைப்பு? ஒரு பொருந்தாத காதல் அப்படின்னு அடிக்கடி சொல்றோம் இல்லையா? ஒரு 18 வயது பெண் 40 வயது வாலிபரை, ஒரு 40 வயது நடுத்தர வயதில் இருக்கக்கூடியவரை ஒருத்தரை காதல் பண்றாங்க, வீட்டுக்கு தெரியாம அப்படியே அவங்கள கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. இந்த மாதிரியான விஷயங்கள் நம்ம சமூகத்துல நடக்கத்தான் செய்யுது. தன்னை விட அதிக வயது கொண்டவரை அப்படி காதல் செய்வது, திருமணம் செய்து கொள்வது, இது ஆணுக்கும் பெண்ணுக்கும் மாற்றி கூட சொல்லலாம். ஒரு 30 வயது பெண்ணிற்கு 20 வயது ஆணோடு காதல் வருகிறது, அல்லது அவரை திருமணம் செய்து கொள்ளக்கூடிய ரெண்டு பேருமே ஏன் ஆணையும் பெண்ணையும் சமமாத்தானே வச்சு பார்க்கணும். அப்போ தன்னை விட வயது முதிர்ந்த, தன்னை விட வேறொரு அமைப்புகளில் வந்து இந்த மாதிரியான ஒரு கள்ள தொடர்பு என்று சொல்லப்படக்கூடிய இல்லீகல் கான்டாக்ட்ஸ் வர்றது கூட சுக்கிரனால தாங்க. உண்மையை சொல்லப்போனால் இருக்கிற நல்லதையும் சொல்லணும், இருக்கிற தீயதையும் சொல்லணும் இல்லையா? சுக்கிரன் ஒரு சுப கிரகம், ஆனால் அவரே பாபத்துவம் என்கின்ற பலவீன நிலைமைகள்ல இருக்கும் பொழுது, சனியோடு சேர்ந்திருக்கும் போது, அமாவாசை சந்திரனோடு சேர்ந்திருக்கும் போது, ராகுவோடு சேர்ந்திருக்கும் போது, இப்ப நீங்க கேட்ட கேள்வி மாதிரி சற்று தீமைகளை தரக்கூடிய ஒரு கிரகம், மனமாற்றத்தை தரக்கூடிய கிரகம். எல்லாருமே சில பருவங்கள்ல சற்று மனசு எங்கேயோ போயிட்டு ஒரு அப்பா அம்மாவுக்கு ஒரு மாதிரியான குறைகளை, சற்று அவமான அமைப்புகளை கொடுத்து விடுகிறார்கள் இல்லையா? பதின் பருவத்துல ஒரு 18-20 வயசுல இருக்கக்கூடிய குழந்தைகள் வந்து கொஞ்சம் கவனமாக, 18 வயசுன்னு கூட இல்லை, இப்போ 16-15 வயசுல இருந்தே அந்த பதின் பருவத்தில் இருக்கக்கூடிய குழந்தைகளை கவனமாக கவனிச்சுக்கோங்க கவனிச்சுக்கோங்கன்னு சைக்காலஜி ரீதியாகவே சொல்றோம் இல்லையா?
எந்த குழந்தைக்கு சுக்கிரன் பாபத்துவமாக இருக்கிறதோ அவர் அந்த குழந்தையை தவறாக வழிநடத்துவார். இது சுக்கிரன் தருகின்ற தீமை இல்லையா? சுக்கிரன் ஒரு மாதிரியான இனக்கவர்ச்சியை கொடுக்கக்கூடிய ஒரு கிரகம். அப்போ ஒரு குழந்தை, ஒன்றுமறியாத பேதை பெண், ஒரு 15-16 வயசுல இருக்கிறாங்க. அவங்க ஒரு தவறான எண்ணங்களால சுக்கிரனால் வழிநடத்தப்படுவார். அதற்கான வாய்ப்புகளையும் சுக்கிரன் உருவாக்கி தருவார். இது அவர் கொடுக்கக்கூடிய ஒரு தீமையான அமைப்பு. மற்றபடி வண்டி வாகனம் இதெல்லாம் அவருடைய அமைப்புகள் தான். சில பேர் எப்பவுமே பழைய வண்டியே தான் எடுப்பாங்க. அவங்களுக்கு வசதி இருந்தால் கூட வண்டி வாகனம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை பழசு, பழைய வீட்டை ரெடி பண்ணுறது, புதிதாக வீடு வாங்க முடியாது, புதிதாக வண்டி வாங்க முடியாது, இந்த மாதிரியான அமைப்புகள் இருக்கிறவங்களுக்கும் நான் இப்போது சொன்ன மாதிரி நான்காம் வீட்டோடு சுக்கிரன் தொடர்பு கொண்டு அவர் அமாவாசை சந்திரன், சனி சுக்கிரன் போன்றவர்களோடு தொடர்பு கொண்டு இருந்தார்னு வச்சுக்கோங்க, எல்லாமே கொஞ்சம் பழைய அமைப்புகளாக யூஸ்டு பீஸ்ன்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த மாதிரியான விஷயங்களை அனுபவிக்கக்கூடிய அமைப்புகள் உண்டு. ஆகவே ஒரு கிரகம் இருக்கின்ற சுபத்தன்மையை பொறுத்து நன்மைகளையும் இருக்கின்ற பாபத்தன்மையை பொறுத்து தீமைகளையும் செய்யும் என்பதுதான் உண்மை. இதுவரை 12 ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்களையும் ஜோதிட சந்தேகத்திற்கான விளக்கத்தையும் பார்த்தோம். மீண்டும் அடுத்த ராசிபலன் நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் ஜோதிடர் ஆதித்ய குருஜி.
இன்னும் பல வீடியோக்களை காண Sun Life சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.